வணக்கம். நேற்று ஆளுநர் வந்து சட்டமன்றத்துக்கு வந்துட்டு கோச்சிட்டு உடனே போயிட்டார். அது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயமாவே மாறி போயிடுச்சு. இது இது எதுக்காக இந்த மாதிரி அப்படின்னா, ஏற்கனவே சபாநாயகர் போய் ஆளுநரை சந்திப்பார். ஆளுநருக்கு வந்து அவர் என்ன உரையை வாசிக்கணும் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. அவர் அதை படிப்பார். ஏதாவது கரெக்ஷன் பண்ணணுமான்னு கேட்பார். கரெக்ஷன் பண்ண சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்க கரெக்ஷன் பண்ணணும். அப்படி வந்து அவர் கரெக்ஷன் பண்ண சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, tamil தாய் வாழ்த்து பாடணுன்னா தேசிய கீதம் பாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அங்கே tamil தாய் வாழ்த்தோட தொடங்குவாங்க, தேசிய கீதத்தில் தான் முடிப்பாங்க. முடிக்கும்போது தான் தேசிய கீதம் பாடுவாங்க. அதுதான் சட்டமன்றத்துலையும் நடக்குது. சட்டமன்றத்தோட மரபும் அதுதான். இது வரைக்கும் அப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. tamil தாய் வாழ்த்து பாடின உடனே தேசிய கீதம் பாடணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கிளப்புறாங்க. அது பாடினா நல்லா இருக்காது, அவர் நிகழ்ச்சியே முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். நேற்று வந்து அவர் கவர்னரோட உரை உரை முடிஞ்ச பிறகு தேசிய கீதம் பாடணும், அது அவ்வளோதான். இது வந்து சபாநாயகர் வச்ச கோரிக்கை என்னென்னா, tamil தாய் வாழ்த்தோட நீங்கள் தேசிய கீதம் பாடுங்க, அதுக்கப்புறமா நான் உரை வாசிக்கிறேன், உரை வாசித்து முடித்த பிறகு தேசிய கீதம் பாடுங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு முறை தேசிய கீதம் பாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது வந்து சபாநாயகரை ஏற்றுக்கல, முதலமைச்சரும் ஏற்றுக்கல. ஆனால் இப்போ இருக்க பிரேமலதா கூட என்ன செய்கிறாங்க, அவங்க கூட சொல்கிறாங்க, என்னங்க ஆளுநர் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ வராரு, அவர் ஆசைப்படுறாரு தேசிய கீதம் பாடுறதில்ல, பாடிட்டு போகிற தேசிய கீதம் பாட போ பாட்டை போடுறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை ஆகிட போகுது, அவர் ஆசைப்படுறாருங்கிறதுக்காக போட்டு விட்டு போக வேண்டியது தானே, அவர் கோச்சிட்டு போகிற அளவுக்கு ஏன் திமுக அரசு நடந்துக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இது ஏமிராது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம அது தேசிய கீதத்தை அவ்வளோ தூரமாக அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டீங்க. தேசிய கீதம் எங்கன்னா பாடணும்னு ஒரு மரபு இருக்குல்ல, அந்த பாட்டை அங்கே தான் பாட முடியும். கடைசியாக நிகழ்ச்சியெல்லாம் முடிக்க போகும்போது தான் தேசிய கீதம் பாடுவாங்க. எந்திரிச்சு நிற்க வச்சு பாடி முடிச்சுட்டு அப்புறமா அனுப்பிச்சுடுவாங்க. அதுதான் வழக்கமே. இந்த வழக்கத்தை எப்படி மாற்ற முடியும்? சரி, ஆளுநர் கோச்சிட்டு போகிறாரு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா admk வேற யார் அந்த சார்னு கேட்டு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு உள்ள கரைய முறைன்னு கத்திக்கிட்டு அது சட்டமன்ற மாதிரியே தெரியல, மீன் மார்க்கெட் மாதிரி ஆக்கி விட்டாங்க. உடனே சபாநாயகர் ஏன் ஏன் அக்கப்போர் பண்ணுறீங்க, தூக்கி வெளியே போடுங்க ஏன்னா இவங்க அதை தான் எதிர்பார்த்தது admk. உடனே அவங்க வெளியே வந்துட்டு சட்டசபை வாசப்படி நின்றுட்டு கத்திக்கிட்டு, சரி இதனால என்ன பிரயோஜனம், ஒன்றும் உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமா, இல்லை அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஏதாவது பிரயோஜனமா, ஏதாவது நீங்கள் செய்கிற காரியங்கள் ஏதாவது விளங்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. சரி, இவர் சபாநாயகர் என்ன செய்கிறாரு, கோச்சிட்டு காரில் போகிறாரு, புது பொண்ணு மாதிரி கோச்சிட்டு போகிறார். போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் என்ன போடுறாரு அப்படின்னா, அரசியல் சாசனமும் தேசிய கீதமும் அவமதிக்கிறதுக்கு நான் துணை போகவே முடியாது அப்படின்னு சொல்லி அவருடைய இதை போடுறார். தேசிய கீதம் எங்கன பாடணும் எங்கன பாடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இவர் வந்து முதலமைச்சரும் சபாநாயகர்கிட்டையும் சொல்லி தேசிய கீதத்தை வந்து tamil தாய் வாழ்த்துக்கு அப்புறமும் ஒரு பாடணும், கடைசியாக முடிக்கும் போதும் பாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதை முதலமைச்சரும் சபாநாயகரும் தவிர்த்துட்டாங்க. ஆனால் இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ராஜ்பவன்லேருந்து அவர் விளக்கம்லாம் கொடுத்துருந்தாரு. அவர் சமூக வலைதளங்களை போட்ட அந்த விஷயங்களை வச்சு இவர் யார் யாருக்கெல்லாம் டேக் பண்ணியிருக்கிறார் கவர்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமருக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்குமே வந்து டேக் பண்ணி விட்டுருக்கிறாரு. சரி, இவர் ஆளுநர் போயிட்டார், ஆளுநருக்காக எழுதப்பட்ட உரை இருக்குது, இந்த உரையை என்ன பண்ணுறது, அப்படியே தூக்கி போட்டுறதா, அதை போட முடியாதுல்ல. அப்புறமா அந்த ஆளுநர் உரையை வந்து சபாநாயகர் படிக்கிறார். சபாநாயகர் அப்பாவு வந்து ஆளுநர் உரையை படிக்கிறார். இது வந்து தான் பெரிய பிரச்சனையாச்சு. எப்படி வந்து ஆளுநர் உரையை சபாநாயகர் படிக்கலாம்? இதுதான் சட் தமிழக சட்டமன்றத்திலே முதல் முறையாக வந்து சபாநாயகர் வந்து ஆளுநர் உரை படிக்கப்பட்டது அப்படின்னு. ஆளுநர் ஏன் ஏன் கோச்சிட்டு போகிறாரு? அவருக்கு வந்து அவருடைய வேலையை அவர் செய்யலை, அப்போ வந்து வேறு ஆள் செய்ய வேண்டியதாக இருக்குது அந்த இடத்துல. அதுக்கப்புறமா ஆளுநருக்கு அப்புறமா முக்கியமான ஒரு தகுதி உள்ள ஒரு நபர் அப்படின்னா சபாநாயகர் தான். அவர் படிச்சுட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து முன்னாள் அமைச்சர் djayakumar கூட அவர் சபாநாயகராக இருந்தவர் தான். அவரே வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து tamil தாய் வாழ்த்து பாடுறது உண்மைதாங்க, tamil தாய் வாழ்த்து பாடிட்டு தேசிய கீதம் அப்படிங்கிறது ஒரு மரபு கிடையாது. ஆனால் கடைசியாக வந்து தேசிய கீதம் பாடுவோம், அவ்வளோதான். நான் சபாநாயகராக இருந்த வரைக்கும் அவ்வளோ அப்படி தான் நடந்தது. இதுதான் நான் வந்து அதுக்காக திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ஆளுநருக்கு எதிராக பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இது வந்து கண்டிப்பாக வந்து சட்டசமன்ற மரபு இதுதான் அப்படிங்கிற மாதிரி அவர் தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்தார். இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறாருன்னே தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆளுநரை அவமதிச்சிட்டாங்க திமுக அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. இவர் வந்து djayakumar வந்து சபாநாயகராக இருந்தனால இது சட்டமன்றத்தோட மரபு இப்படி தான், tamil தாய் வாழ்த்து, கடைசியாக கவர்னர் உரை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேசிய கீதம், இதுதான் வந்து நடக்குமே தவிர இதில் வந்து மரபு இதுதான். இதுக்காக நான் திமுகவுக்கு சப்போர்ட்டு, திமுக ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் இருந்துட்டார். இதெல்லாம் பார்க்கும்போது தப்பு யார் மேலே இருக்குது? கவர்னர் மேலே தான் இருக்குது. கவர்னர் செயல்பாடை ஆதரிக்கிற எடப்பாடி பழனிசாமி, பிரேமலதா இவங்க மேலேயுமே தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.